வணக்கம். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை கீழே இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன, அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இடுப்பு பகுதியில் இருக்கிற தசைகள் மற்றும் தசைநார்கள் தான் கர்ப்பப்பையை உறுதியாகவும் வலுவாகவும் வச்சிருக்கிறதுக்கு ஆதாரங்கள். இவை பலவீனம் அடையும் போது கருப்பை கீழ் சரிவு ஏற்பட்டு கருப்பை மெதுவாக கீழே இறங்குது, இல்லைன்னா யோனியிலிருந்து வெளியில் வருது. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சுக பிரசவத்தின் போது அதிக நேரம் கடந்த கடினமான பிரசவங்கள், பிரசவத்தின் போது குழந்தையின் அளவு பெரிதாக இருக்கிறது மற்றும் அதிக எடையுடன் இருக்கிறது, மாதவிடாய் நின்ற பிறகு ஈஸ்ட்ரோஜன் அளவு திடீர்னு குறையிறது, நாள்பட்ட மலச்சிக்கல், இருமல், மூச்சுக்குழாய் அலர்ஜி, கடினமான பொருட்களை எப்போதும் தூக்குறது, பிரசவத்திற்கு பிறகு உடனே கடினமான வேலைகளை செய்கிறது, இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து இது பண்ணும்போது கர்ப்பப்பை கீழிறங்குறத பாதிப்பு வந்து ஏற்படுது. இதனால் இடுப்பில் கனம் அல்லது இழுத்தல் போன்ற உணர்வு, சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீர்ப்பை முழுவதுமாக காலியாகாமல் இருக்கிற மாதிரி உணர்வு, சிறுநீர் கசிவு, மலச்சிக்கல் மற்றும் குடல் இயக்கத்தின் பிரச்சனை, உட்கார்ந்திருக்கும் போதும் நடந்திருக்கும் போதும் சிரமமாக இருக்கிறது, யோனி ஆடையில் தேய்க்கிறது போன்ற உணர்வு, இடுப்பு அல்லது கீழ்முதுகில் அழுத்தம் அல்லது அசௌகரியம், பிறப்புறுப்பு திசு தளர்வாக இருக்கிறது, இந்த மாதிரி உணர்வு மற்றும் தாம்பத்தியம் சார்ந்த கவலைகள் ஏற்படும். கருப்பை கீழிறங்குதல் அபாயத்தை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்திலேருந்து நம்ம மலச்சிக்கலை தவிர்க்கணும், நிறைய தண்ணீர் குடிக்கணும், நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், முழு தானிய உணவுகளை உண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிக எடை தூக்கிறத தவிர்க்க வேண்டும். உடல் எடை அதிகரிக்கிறதையும் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.